டூ மார்க் கம்பல்சரி மட்டும் புக்கில் இன்டீரியர்லேருந்து கேட்டிருந்தாங்க. அது நீங்கள்
கொஸ்டின் பேப்பர் ஈஸியாக தான் இருந்துச்சு. கொஞ்சம் டூ மார்க்கு இந்த கம்பல்சரி கஷ்டமாக இருந்துச்சு. மித்த
எப்பயுமே ஒரு முப்பது நாற்பது சென்டம் வந்துடும். இந்த வாட்டி கொஸ்டின் கொஞ்சம் ஈஸியாக.
மூணு நாளாக ஸ்டடி இருந்துச்சு, நல்லா படித்தோம். Two mark, three mark, five mark, one mark எல்லாம் easy.
Two mark three mark creative இருந்துச்சு, ஆனால் அதுவும் ஈஸியாக தான் கேட்டிருந்தாங்க.
எடுத்துருவேன், சண்டை வந்துடும்.
அப்புறம் ஃபைவ் மார்க்லாம் ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. ஒன்று கூட
இது எல்லாமே ஈஸி தான். கம்பல்சரி கொஸ்டின்லாம் ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. ஈஸியாக சண்டை போடலாம்.
பதினஞ்சு ஒன் மார்க்குமே ஈஸியாக தான் இருந்துச்சு.
நீங்கள் ஏதாவது கம்பல்சரி ஓரளவு அட்டை ஈஸியாக தான் இருந்துச்சு, அட்டன் பண்ண முடிஞ்சுச்சு.
இப்போ வந்து யோசிச்சா கரெக்டாக வந்துடும்.
பதினஞ்சு ஒன் வேர்டுமே ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. கிரியேட்டிவ் எல்லாமே ஈஸி.
ஈஸியாக தான் இருந்துச்சு, அந்தளவுக்கு கஷ்டமாக இல்லை. ஒன் வேர்டு மட்டும் ஒன்று ரெண்டு கொஞ்சம் கஷ்டமாக இருந்த மாதிரி இருந்துச்சு.
brindhavan ஸ்கூலில் இப்போ கம்ப்யூட்டர் எக்ஸாம் எழுதியிருக்கேன். கொஸ்டின் பெருசாக கஷ்டம்னு சொல்லிக்கிற அளவுக்கு இல்லை, எல்லாம் பெருசாக ஈஸியாக தான் இருந்துச்சு. டூ மார்க் கம்பல்சரி மட்டும் புக்கில் இன்டீரியர்லேருந்து கேட்டிருந்தாங்க. அது நீங்கள் பார்த்தீங்கன்னா எழுதிக்கலாம். மற்றபடி எதுவும் பெருசாக கஷ்டம்னு சொல்லிக்கிற அளவுக்கு இல்லை, ஈஸி தான்.
என் பேர் விஸ்வநாத். brindhavan ஸ்கூலில் டுவெல்த்து படிக்கிறோம். இப்போ கம்ப்யூட்டர் எக்ஸாம் நடந்துச்சு. கொஸ்டின் பேப்பர் ஈஸியாக தான் இருந்துச்சு. கொஞ்சம் டூ மார்க்கு இந்த கம்பல்சரி கஷ்டமாக இருந்துச்சு. மித்தபடி two three mark five mark one mark எல்லாம் ஈஸியாக தான் இருந்துச்சு.
பேர் மனோஜ்குமார், brindhavan ஸ்கூலில் படிக்கிறேன். கொஸ்டின் எல்லாம் ஈஸியாக தான் இருந்துச்சு. கம்பல்சரி வந்து கொஞ்சம் ஒர்க் அவுட் பண்ணி பார்த்தா ஈஸியாக போட்டுடலாம். சென்டம் கண்டிப்பாக.
என் பேர் அபிஷேக், brindhavan ஸ்கூலில் படிக்கிறேன். இன்றைக்கி கம்ப்யூட்டர் எக்ஸாம் ஒன் மார்க் கொஞ்சம் ஈஸியாக இருந்தது. ஆனால் ஃபைவ் மார்க் மட்டும் நிறையா எழுதுகிற மாதிரி வரும். ஆனால் இருந்தாலும் நல்லா எழுதிட்டேன். நல்லா பண்ணியிருக்கேன்னு நம்புகிறேன். ஃபுல் மார்க் வந்துடும், செண்டம் வந்துடும்.
என் பேர் சந்தோஷ். நான் twelfth computer science exam இன்றைக்கி எழுதிட்டு வந்திருக்கேன். கொஸ்டின் ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. ஒன் மார்க்கில் பதினஞ்சு பதினஞ்சு எழுதிட்டேன். அப்புறம் ஃபைவ் மார்க்லாம் ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. ஒன்று கூட கஷ்டமாக இல்லை. எங்களுக்கு வந்து கோச்சிங் பண்ண பிரபு சார் தான். அவர் இல்லைன்னா என்ன இவ்வளோ படிச்சிருக்க முடியாது.
பேர் இசன். brindhavan ஸ்கூலில் ப்ளஸ் டூ எக்ஸாம் எழுதியிருக்கேன். computer application exam எழுதியிருக்கேன். ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. ஈஸியாக செண்டம் போடலாம். கம்பல்சரி ஒன்னோடு எல்லாமே ஈஸி. ஈஸியாக செண்டம் வர நிறைய வாய்ப்பு இருக்குது.
பேர் யோகேஸ்வரன். நீ கம்ப்யூட்டர் எக்ஸாம் ஈஸியாக தான் இருந்துச்சு, அந்தளவுக்கு கஷ்டமாக இல்லை. ஒன் வேர்டு மட்டும் ஒன்று ரெண்டு அது கொஞ்சம் கஷ்டமாக இருந்த மாதிரி இருந்துச்சு. மற்ற கம்பல்சரி கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. மற்றபடி எல்லாமே ஈஸியாக தான் இருந்துச்சு. எழுதுனா சண்டை போடலாம்.
computer science exam எல்லாம் எங்கள் பிரபு சார் சொல்லிக் கொடுத்ததெல்லாம் வந்துச்சு. ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு இன்றைக்கி எக்ஸாம். என்னென்ன கொஸ்டின் சொன்னாங்களோ அந்த கொஸ்டின்லாம் வந்துச்சு. ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு.
மிஸ் தான் என்னோட கம்ப்யூட்டர் மிஸ்ஸு. மிஸ்ஸோட கைடன்ஸில் தான் எல்லாமே படித்தோம். எனக்கு முடிஞ்ச அளவுக்கு எல்லாம் என்னோட பெஸ்ட்டை கொடுத்துருக்கோம். எக்ஸாம் ஈஸியாக தான் இருந்துச்சு. Two mark, three mark, one mark எல்லாமே புக்கிலேருந்து கேட்டிருந்தாங்க. அதே மாதிரி five mark, three mark, three மார்க்கும் ஃபைவ் மார்க் மட்டும் எனக்கு கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருந்த மாதிரி இருந்துச்சு. டூ மார்க் ஓரளவு ஈஸியாக இருந்துச்சு. Three mark compulsory, two mark compulsory அதெல்லாம் எழுதியிருக்கோம்.
என் பேர் நித்திலன். நான் brindhavan ஸ்கூலில் வந்து twelfth public exam computer science எழுதிட்டு வந்திருக்கேன். இதில் வந்து ஒன் மார்க் கொஷின் ஈஸியாக தான் இருந்துச்சு. ஒன் மார்க்கில் வந்து மூணு ஒன்று மூணே மூணு கொஷின் மட்டும் கிரியேட்டிவ் கேட்டிருந்தாங்க. Compulsory two mark three mark creative இருந்துச்சு, ஆனால் அதுவும் ஈஸியாக தான் கேட்டிருந்தாங்க. ஃபைவ் மார்க்கில் வந்து ரெண்டே ரெண்டு கிரியேட்டிவ் இருந்துச்சு, அதுவும் ஈஸியாக தான் இருந்துச்சு.
ஈஸி. இருபது.
பேர் சதீஷ். நான் brindhavan ஸ்கூலில் சின்ன வயசுல சின்ன வயசுலேருந்து இங்கே தான் படிக்கிறேன். இன்றைக்கி வந்து computer application exam நடந்துச்சு. இன்றைக்கி நம்ம ஈஸியாக இருந்துச்சு. ஒன் மார்க்லாம் easy, two mark three mark sir சொன்னதான் எல்லாம் வந்துச்சு. ஃபைவ் மார்க்லாம் ஈஸி. ரொம்ப thanks. Program கொஸ்டின்லாம் ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. சார் சொன்னபடி தான் வந்துச்சு. எல்லாம் நல்லபடியாக எழுதியிருக்கோம். இன்றைக்கி செண்டத்துக்கு வாய்ப்பு இருக்குது.
செல்வன், நான் brindhavan ஸ்கூலில் படிக்கிறேன். நீங்கள் கம்ப்யூட்டர் எக்ஸாம் ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. பதினஞ்சு ஒன்னோடுமே ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. கிரியேட்டிவ் எல்லாமே ஈஸி. டூ மார்க் எல்லாமே ஈஸி. ஃபைவ் மார்க் ஒன்று கிரியேட்டிவ் கேட்டிருந்தாங்க, அதுவும் எல்லாமே ஈஸியாக இருந்துச்சு. எல்லாம் நைன்ட்டிக்கு நைன்ட்டி ஃபைவ்க்கு மேலே வரும் மார்க்.
என் பேர் கீர்த்தியாசன், brindhavan ஸ்கூலில் படிக்கிறேன். டுவெல்த்து படிச்சுட்டு இருக்கேன். இன்னைக்கு cs exam நடந்தது. இன்னொன்று ஈஸியாக தான் இருந்தது. சென்டம் எதிர்பார்த்தா நைன்ட்டி ப்ளஸ் வந்துடும் அப்படியே.
நான் brindhavan பள்ளியில் ப பன்னெண்டாம் வகுப்பு படிக்கிறேன். இன்றைக்கி computer science exam எழுதியிருக்கேன். நல்லா தான் எழுதியிருக்கோம். எங்கள் ஸ்கூலில் எப்படியும் ஒரு எப்பயுமே ஒரு முப்பது நாற்பது சென்டம் வந்துடும். இந்த வாட்டி கொஸ்டின் கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு. பன்னெண்டு ஒன் மார்க்கு, மூணு ஒன் மார்க் இன்சைடு கேட்டிருந்தாங்க. அதெல்லாம் நீங்கள் தான் கம்பல்சரி ஓரளவு அட்டை ஈஸியாக தான் இருந்துச்சு, அட்டன் பண்ண முடிஞ்சிச்சு. ஓரளவு எழுதியிருக்கேன். ஒரு நைன்ட்டி ப்ளஸ் அபோவ் வரும்.
எக்ஸாம் எல்லாம் எங்கள் பிரபு சார் சொல்லிக் கொடுத்ததெல்லாம் வந்துச்சு. ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு இன்றைக்கி எக்ஸாம். என்னென்ன கொஸ்டின் சொன்னாங்களோ அந்த கொஸ்டின்லாம் வந்துச்சு. ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. இது எல்லாம் பாஸ் ஆகிறதுக்கும் நல்லா ஸ்கோர் பண்ணுறதுக்கான பிரபு சார் தான் நிறையா டிப்ஸ் எல்லாம் கொடுத்தாங்க Prabhu sir.
computer science exam எழுதிட்டு வந்திருக்கேன். ஒன் மார்க் பதினஞ்சு வந்துச்சு. டூ மார்க் வந்து ஆறு ஆறு டூ மார்க்கு, த்ரீ மார்க்கு ஆறு த்ரீ மார்க்கு, ஃபைவ் மார்க் அஞ்சு ஃபைவ் மார்க்கு. ஃபைவ் மார்க்கில் வந்து அஞ்சு அஞ்சில் ஒரு மூணு இது ஈஸியாக இருந்துச்சு, ரெண்டு இது கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. டூ டூ மார்க்கில் வந்து கம்பல்சரி கம்பல்சரி ஈஸியாக இருந்துச்சு கொஞ்சம். த்ரீ மார்க் கொஞ்சம் கம்பல்சரி ஈஸியாக இருந்துச்சு. எல்லாமே எழுதியிருக்கோம். ஒரு நைன்ட்டி மார்க் வரும்.
எஸ் கௌதம். நான் வந்து இன்றைக்கி வந்து computer science exam எழுதியிருக்கேன். அந்த எக்ஸாமில் வந்து பதினஞ்சு ஒன் மார்க்குமே ஈஸியாக தான் இருந்துச்சு. டூ மார்க்கும் ஈஸியாக இருந்துச்சு. கம்பல்சரி எல்லாமே ஈஸியாக இருந்துச்சு. த்ரீ மார்க் கம்பல்சரியும் ஈஸியாக இருந்துச்சு. ஃபைவ் மார்க் எல்லாமே ஈஸியாக இருந்துச்சு.